எந்தவொரு அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகளோடும் ரகசிய உடன்படிக்கைகளில் கைச்சாத்திடவில்லை என புதிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் மைத்திரிபால சிறிசேன தெரிவிக்கின்றார். அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்திலேயே அவர் இதனை கூறினார்.
அனுராதபுரம் நகரில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொது எதிரணியின் பல உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
අපි කිසිම දේශපාලන පක්ෂයක් සංවිධානයක් එක්ක අපි ගිවිසුම් ගහලා නැහැ. අපි හොර ගිවිසුම් ගහලත් නැහැ.
நாம் எந்த ஒரு அரசியல் கட்சிகளோடும் அமைப்புகளோடும் உடன்படிக்கை செய்து கொள்ளவில்லை. இரகசிய உடன்படிக்கைகளில் கைச்சாத்திடவில்லை. நாம் அனைவரும் மிகவும் புரிந்துணர்வுடன் செயற்படுகின்றோம். இந்த நாட்டில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் காரணமாக மக்கள் ஒன்றிணைந்துள்ளனர். இன்று அரசாங்கம் தனிமையடைந்துள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, நவ சமசமாஜ கட்சி, வாசுதேவ நாணயக்காரவின் மக்கள் ஐக்கிய முன்னணி போன்ற அனைத்து கட்சிகளும் பிளவுபட்டு ஒரு பகுதியினர் பிரிந்து சென்றுள்ளனர். அவர்கள் இன்று எம்முடன் உள்ளனர். எனவே நாம் வாக்களிப்பது இந்த நாட்டை பாதுகாப்பதற்கா அல்லது ராஜபக்ச குடும்பத்தை பாதுகாப்பதற்கா என்பதனை உள்ளத்தில் கையை வைத்து கேளுங்கள்.
සාක්ෂියෙන් අහන්න, අපි ඡන්දේ පාවිච්චි කරන්නේ රට රකින්නද රාජපක්ෂ පවුල රකින්නද?
இதேவேளை மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் புரிந்து கொள்ளாமல் தற்போதைய அரசாங்கம் செயற்படுவதாகவும் மைத்ரிபால சிறிசேன இங்கு குறிப்பிட்டார்.
අද ආණ්ඩුව මේ ගම් වතුරෙන් නාය යෑමෙන් විනාශ වෙච්ච ජනතාව වෙනුවෙන් මොනවද කරලා තියෙන්නේ?
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக இந்த அரசாங்கம் என்ன செய்துள்ளது? இந்த மக்களுக்கு அரசாங்கம் சரியான முறையில் சாப்பிடுவதற்கு உணவளிக்கின்றதா? சுகாதார வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதா? இவை அனைத்தையும் வழங்காமல் இந்தியாவிலிருந்து சல்மான் கானை அழைத்து வந்துள்ளனர். அவருக்காக 7 கோடி ரூபாய் செலவிட்டு அழைத்து வந்துள்ளனர். இன்னும் ஓரிரு தினங்களில் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களிக்குமாறு அவர் கூறுவார். சல்மான் கானுக்கு வழங்கிய 7 கோடி ரூபாவை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க பயன்படுத்தியிருக்க முடியுமல்லவா? எனவே அவர்கள் எந்தளவு அரசியல் ரீதியில் வங்குரோத்து அடைந்துள்ளனர், எந்தளவு பின்னடைந்துள்ளனர்.
මේවා හරි හතර හිනා. සල්මන් ખાන්ට දුන්න කෝටි 7ක මුදල මේ ගම් වතුරෙන් අසරණපත් වෙච්ච අසරණ ජනතාවට කන්න දුන්නා නම් මම අහනවා මොකද්ද ඒකේ තියෙන වැරද්ද කියලා හිතන් මොනතරම් දේශපාලන වශයෙන් බංකොලොත් වෙලාද? මොනතරම් වැටිලාද? මොනතරම් විනාශ වෙලාද? මොනතරම් නැත්තට නැති වෙලාද?
இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட பலரும் கருத்து தெரிவித்தனர்.
මම මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාට ඉතා ඕනෑකමින්
மஹிந்த ராஜபக்சவுக்கு நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். எவராவது ஒருவர் அதிகாரத்துக்கு வந்தால் சிறிது காலத்தில் வீட்டுக்கு சென்று விட வேண்டும். சாப்பிட்டு சாப்பாடு போதாமையினால் மேலும் சாப்பிட முற்படுகின்றார். இந்த திருட்டுச் சம்பவம் காரணமாக உங்களுக்கு ஒருவேளை கூட சாப்பிட முடிவதில்லை.
අද තමුන්නාන්සලාගේ එදා වේල කණ්ඩ බඩ පිරෙන්න කණ්ඩ බැරි තත්ත්වයක් තියෙනවා.
ද්‍රවිඩ නායකයෝ එළියට එනවා.
tamil தலைவர்கள் வெளியில் வந்துள்ளனர். தெற்கின் தலைவர்களும் வெளியே வந்துள்ளனர். இந்த முறையை மாற்றுவதற்காகவே அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர். இந்த நாட்டில் முதல் தடவையாக தேசிய அரசாங்கம் ஒன்று உருவாகப் போகின்றது. எனவே இது போன்ற நேரத்தில் நாட்டின் பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என்பதனை நான் பொறுப்புடன் கூறுகின்றேன்.
ගන්න පුළුවන් වෙන්නේ.
තාරුණ්‍ය නාමල් රාජපක්ෂගේ. නේවි එක
இளைஞர் அமைப்பு யாருடையது? நாமல் ராஜபக்சவினதாகும். கடற்படை யோஷித ராஜபக்ச உடையது. விண்வெளி ரோஹித ராஜபக்ச உடையது. அதாவது முழு நாடும் மஹிந்த ராஜபக்சவுக்கு. இது குறித்து சிந்தித்து பாருங்கள். விமல் வீரவங்சவிடம் நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். சல்மான் கான் உள்ளிட்ட இந்திய நடிகர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வந்துள்ளனர். எனவே எனக்கு சர்வதேச சதித்திட்டங்கள் தொடர்பில் சற்று தெளிவுபடுத்துங்கள். அப்பாவி கலைஞர்கள் குருநாகல் பகுதியில் கூட்டம் ஒன்றை நடத்தியுள்ளனர். அவர்களுக்கு கல், சல்மான் கானுக்கு மலர். இவர்களுக்கு இன்று என்ன நடந்துள்ளது? எனவே இதனை நாம் மாற்றியமைக்க வேண்டும்.
මෙන්න මේවා තමයි ආදරණීය දෙමාපියනි අපි වෙනස් කරන්න ඕනේ.